ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிங்கி பாப்பா எங்கன்னு கேட்பீங்க, இருக்காங்க, இப்போ வருவாங்க, வீடியோவில் வருவாங்க கண்டிப்பாக.
ம்
வாக்கிங் போயிட்டு வந்து தூங்கிட்டாங்க.
ம் ம்
ஹாப்பி சண்டே, இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
பாட்டாவே சொல்லிட்டாங்க பாருங்க. பயங்கரமாக வேலை நடக்குது பாப்பா. ஏன் பாப்பா பயங்கரமாக வேலை நடக்குதா இருக்கு? ம், பயங்கர வேலையா? ரொம்ப வேலையா? ஆ, ஐயோ, என்ன இப்படியெல்லாம்? ஆ? ஒரே குஷி ஆயிட்ட இன்னைக்கு, என்னாச்சு? டாடாடாடா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல தெரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எட்ரக்கு. என்னாச்சு? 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 ரொம்ப ம் என்னாச்சு? ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஏ பாப்பா ஓடிடுச்சு மேலே.